Hello students, welcome to Sparks Academy. So T N P S C Combined Engineering Service Examination ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கானது இந்த ஜனவரி சிக்ஸ் அண்ட் செவன்த் நடந்து முடிஞ்சிச்சு. ஸோ இந்த எக்ஸாமில் நடந்த Mechanical அண்ட் Civil இன்ஜினியரிங்கான கட் ஆஃப் அனாலிசிஸ் நம்ம ஆல்ரெடி போட்டோம். ஸோ ட்ரிபிள் இயோட கட் ஆஃப் அனாலிசிஸ் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் கேட்டிருந்தாங்க. ஸோ அதையும் நம்ம இன்னைக்கு லான்ச் பண்ணிடுறோம். ஸோ இந்த cut off analysis based on our Google form result, then based on our student, இதை பேஸ் பண்ணி தான் நம்ம இந்த கட் ஆஃப் அனாலிசிஸ் வந்து நம்ம ரெடி பண்ணியிருக்கிறோம். ஸோ இந்த இது வந்து ஒரு டென்டேட்டிவான ஒரு அப்ராக்சிமேட்டான கட் ஆஃப் மார்க்ஸ் தான். இதில் கண்டிப்பாக சேஞ்சஸ் இருக்கும். ஸோ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். So upcoming examination for triple E பார்த்தீங்க அப்படின்னா S S C J E February twenty ninth வந்து உங்களுக்கு notification, June four five six வந்து examination. Then R R B L P notification release ஆயிடுச்சு, ஜூன் ஜூலையில் உங்களுக்கு Exam. RRB ஜேஇ மார்ச்சுக்குள்ளே நீங்கள் நோட்டிஃபிகேஷன் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஸோ இந்த மூணு எக்ஸாமுக்குமான Exam ஆன்லைன் கோர்சஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம Sparks Academy லேருந்து நம்ம ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். Eight one nine zero eight seven nine three seven nine அப்படின்ற நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் அல்லது கால் பண்ணி நீங்கள் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை யூஸ் பண்ணிக்கோங்க. ரைட், ஸோ வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ இந்த கட் ஆஃப் அனாலிஸை பொறுத்த வரைக்கும் exam pattern, so four fifty மார்க்ஸ்க்கு நீங்கள் எழுதுவீங்க. ஸோ இந்த ஃபோர் ஃபிஃப்டி மார்க்ஸில் நீங்கள் எவ்வளோ மார்க் எடுக்கிறீங்க, நீங்கள் அந்த எலிஜிபிலிட்டிக்குள்ளே இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஓரல் டெஸ்ட், அதாவது Interview அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த டெஸ்ட்டுக்கு வந்து உங்களுக்கு வந்து கால்ஃபர் பண்ணுவாங்க. ஓகேவா? ஸோ இந்த ஓரல் டெஸ்ட்லேயும் நீங்கள் வந்து நல்லா பெர்ஃபார்ம் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக வந்து ஜாப் வந்து டெஃபினட்டாக அலாட் பண்ணுவாங்க. ஓகேவா? ரைட். ஸோ ஃபோர் ஃபிஃப்டிக்கு எவ்வளோ மார்க்ஸ் ப்ளஸ் Interview பார்த்தீங்க அப்படின்னா சிக்ஸ்டி மார்க்ஸ். ஸோ Interview வந்து இந்த oral test mark plus interview marks ரெண்டுத்தையும் குமுலேட்டிவாக ஆட் பண்ணி தான் உங்களுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா ஃபைனல் செலெக்ஷன் லிஸ்ட் வந்து உங்களுக்கு கொடுப்பாங்க. Okay, right. So total vacancies பார்த்தீங்கன்னா இந்த இயர் நோட்டிஃபிகேஷனில் ட்ரிபிள் இக்கு தேர்ட்டி சிக்ஸ் வந்து எல்லா கம்யூனிட்டியும் காம்படிட் பண்ணக்கூடிய vacancies and thirty six shortfall vacancies in TANGEDCO அப்படின்றது கொடுத்துருக்காங்க. ஸோ டோட்டலாக seventy two vacancies, thirty six வந்து for common and thirty six is for only S C S T candidates, டான்ஜெட்கோல வரக்கூடிய shortfall vacancies. Okay, so கடந்த முறையோட ட்ரிபிள் இக்கு இந்த முறை இன்னும் அதிகமான வேகன்சிஸ் தான் வந்திருக்குது. அண்ட் மோர் இம்பார்ட்டன்ட்லி நாம இது ட்ரிபிள் இ எந்த இதுக்கு மட்டும் எலிஜிபிளோ, ட்ரிபிள் இ மட்டும் எலிஜிபிளாக இருக்கக்கூடிய அந்த வேகன்சிஸ் மட்டும் தான் நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ Mechanical ட்ரிபிள் இ ரெண்டுமே எலிஜிபிள் ஆகக்கூடிய போஸ்டிங்ஸ் இருக்குது. நம்ம அதை வந்து நம்ம இங்கே வந்து நம்ம கன்சிடர் பண்ணிக்க வேண்டாம். ஒன்லி ட்ரிபிள் இ மட்டும் எதுக்கு எலிஜிபிளாக இருக்காங்களோ அதற்கான மார்க்ஸ் வந்து நம்ம என்னன்றதை பார்த்துக்கலாம். ஓகேவா? ஸோ அதே மாதிரி இந்த கட் ஆஃப் அனாலிசிஸ் நம்மளுடைய ஸ்டூடெண்ட் ரிசல்ட்ஸ், நம்மளுடைய கூகுள் ஃபார்ம் ரிசல்ட்ஸ், தென் வந்து கடந்த முறை எப்படி கூப்பிட்டுருக்காங்க அப்படின்றத பேஸ் பண்ணி தான் நம்ம சொல்ல போகிறோம். ஸோ அதே மாதிரி கட் ஆஃப் அப்படின்றது least mark for oral test. நீங்கள் எந்த அவங்க ஒரு லீஸ்ட் மார்க் ஃபிக்ஸ் பண்ணுவாங்க, அந்த மார்க்கை விட நீங்கள் அதிகமாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஓரல் டெஸ்ட்டுக்கு வந்து குவாலிஃபை பண்ணுவாங்க. ஸோ இது எதை பேஸ் பண்ணி அப்படின்னா நம்பர் ஆஃப் கேண்டிடேட்ஸை பொறுத்து மாறும். எவ்வளோ பேர் வந்து அப்ளை பண்ணியிருக்காங்க, எவ்வளோ நம்பர் ஆஃப் வேக்கன்சிஸ், கொஸ்டினோட குவாலிட்டி எப்படி இருந்துச்சு, டஃப்னஸ் லெவல் எப்படி இருந்துச்சு, இதையெல்லாம் பொறுத்து இந்த கட் ஆஃப் மார்க் அப்படின்றது மாறும். கடந்த முறையை விட இந்த முறை கொஷின் பேப்பர் கொஞ்சம் ஸ்டாண்டர்டாகவே இருந்ததா நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ரிவ்யூஸ் கொடுத்துருந்தாங்க. ஸோ அதையும் நம்ம இதில் கன்சிடர் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி கடந்த முறையோட இந்த முறை வந்து உங்களுக்கு நம்பர் ஆஃப் வேகன்சிஸ் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ நம்ம அதையுமே வந்து என்ன பண்ணோம் அப்படின்னா கன்சிடர் பண்ணணும். அண்ட் மோர் இம்பார்ட்டன்ட்லி காம்படிஷன், அதாவது Exam எழுத எழுதக்கூடிய நம்பர் ஆஃப் கேண்டிடேட்ஸ் வந்து டெஃபினட்டாக இன்க்ரீஸ் ஆயிருக்காங்க அப்படின்றது நம்ம நல்லா தெரிஞ்சுக்க முடியுது. ஏன்னா நிறைய பேர் வந்து ட்ரிபிள் இக்காக மட்டுமே வந்து ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ இப்போ இதை எல்லாத்தையுமே நம்ம இன்க்ளூட் பண்ணி தான் ஒரு ஆவரேஜான ஒரு மார்க்கை வந்து நம்ம இங்கே சொல்கிறோம். ஸோ கம்யூனிட்டி வைஸ் நம்ம என்னென்ன மார்க்ஸ் அப்படின்றத பார்த்துடலாம். அதே மாதிரி இன்னொரு விஷயத்தையும் தெளிவுபடுத்திடுறேன். ட்ரிபிள் இயை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஃபீமேல் மேல் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம டிஃபரன்ஷியேட் பண்ணலை. ஏன் அப்படின்னா ஃபீமேல் கேண்டிடேட்ஸ் வந்து நிறைய பேர் வந்து ட்ரிபிள் இ படிக்கிறாங்க. ஸோ அதனால தனித்தனியாக ஃபீமேல் மேல் அப்படின்னு நம்ம எதையுமே டிஃபரன்ஷியேட் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. அண்ட் இப்போ எல்லாமே உங்களுக்கு ரிசர்வேஷன்லேயும் சேஞ்சஸ் வந்ததுனால maximum one or two marks தான் வந்து உங்களுக்கு வேரியேஷன் இருக்குது. ஸோ அதுவுமே வந்து ட்ரிபிள் இயை பொறுத்த வரைக்கும் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும் அப்படின்றது தான் உண்மை. ஸோ அதனால டிஃபரன்ஷியேட் பண்ணாமல் கம்யூனிட்டி வைஸ் என்னென்ன மார்க்ஸ் எடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் ஓரல் டெஸ்ட்டுக்கு உள்ளே போகலாம் அப்படின்றத நம்ம இதில் பார்க்க போகிறோம். அண்ட் முக்கியமாக ஒவ்வொரு கம்யூனிட்டியுமே நம்ம சொல்லும்போது உங்களுக்கு வந்து இதை விட பத்து மார்க் நீங்கள் கம்மியாக வந்து ஒரு மார்க் செட் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ கண்டிப்பாக வந்து கடந்த முறை கூப்பிட்ட அதே மார்க் இந்த முறை கூப்பிடலாம், அதை விட அதிகமான மார்க்கும் கூப்பிடலாம். ஸோ அதனால அதையும் நீங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க. இந்த முறை கொஷின் பேப்பர் வந்து ஜிஎஸ்ஸும் சரி, டெக்னிக்கல் பேப்பர் ட்ரிபிளையும் சரி, மாடரேட்டான ஒரு கொஷின் பேப்பர் தான். ஸோ பிசி கம்யூனிட்டியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு த்ரீ ஹண்ட்ரட் ப்ளஸ் மார்க்ஸ் எடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் டெஃபினட்டாக ஓரல் டெஸ்ட்டுக்கு டெஃபினட்டாக நீங்கள் வந்து என்ன பண்ணுவீங்க அப்படின்னா எலிஜிபிளாக இருப்பீங்க. ஸோ இப்போ இதை விட ஒரு அஞ்சு மார்க் நீங்கள் கம்மியாக கூட ஆகலாம். ஓகே, அதுதான் சொல்கிறேன், மைனஸ் ஃபைவ் நீங்கள் செட் பண்ணலாம், மைனஸ் டென் கூட நீங்கள் செட் பண்ணலாம். கடந்த முறை உங்களுக்கு த்ரீ நைன்டி டூ வரைக்கும் வந்து என்ன பண்ணியிருந்தாங்கன்னா ஓரல் டெஸ்ட்டுக்கு கால்ஃபர் பண்ணியிருந்தாங்க. அந்த three ninety two ninety two எடுத்த அந்த அந்த கேண்டிடேட் வந்து ஒரு ஃபீமேல். ஓகேவா? ஸோ அதையும் நான் சொல்லிடுறேன். இது எல்லாமே நீங்கள் TNPSC வெப்சைட்ல நீங்கள் பார்க்க முடியும். ஓகேவா? ரைட். ஸோ அப்போ முந்நூறு மார்க் நீங்கள் எடுத்தீங்கன்னா டெஃபினட்டாக நீங்கள் ஓரல் டெஸ்ட்டுக்கு கூப்பிடலாம். ஸோ கடந்த முறை இவ்வளோ நம்ம ஒரு எட்டு மார்க் அடிஷ்னலாக ஆட் தான் பண்ணியிருக்கோம். ஏன்னா காம்படிஷன் வந்து ஹெவியாக இருக்கிறதுனால. ஸோ அதனால இந்த முறை பிசி கேண்டிடேட்ஸ்க்கு த்ரீ ஹண்ட்ரட் ப்ளஸ் மார்க்ஸ் எடுத்தீங்க அப்படின்னா டெஃபினட்டாக ஓரல் டெஸ்ட் வரலாம். மைனஸ் ஃபைவ் அப்படின்றத நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. So two ninety five plus எடுத்தாலே நீங்கள் உங்களுடைய ஓரல் டெஸ்ட்டுக்கான ப்ரிப்பரேஷன் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். ஓகேவா? ஸோ பிசி முஸ்லீம் கேண்டிடேட்டை பொறுத்த வரைக்கும் டூ எயிட்டி ப்ளஸ் மார்க்ஸும், எம்பிசி கேண்டிடேட்டை பொறுத்த வரைக்கும் டூ நைன்ட்டி ப்ளஸ், அதாவது கடந்த முறை டூ எயிட்டி சிக்ஸ் வரைக்கும் வந்து கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. ஸோ அதோட ஒரு ஃபோர் மார்க்ஸ் தான் நம்ம அதிகமாக கொடுத்துருக்கோம். ஸோ டூ நைன்ட்டி ப்ளஸ் எடுத்தவங்க டெஃபினட்டாக ஓரல் டெஸ்ட்டுக்கு வரலாம். ஏன்னா வேகன்சி இன்க்ரீஸ் ஆயிருக்கு, ப்ளஸ் காம்படிஷன் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஆவரேஜாக அந்த டூ நைன்ட்டி ப்ளஸ் எடுத்தவங்க டெஃபினட்டாக ஓரல் டெஸ்ட்டுக்கு வந்து நீங்கள் எலிஜிபிள் ஆவீங்க. ஓகேவா? ஸோ அதே மாதிரி எஸ்சிஎஸ்டியை பொறுத்த வரைக்கும் shortfall vacancies thirty six vacancies டான்ஜெட்கோல மட்டுமே இருக்குது. கடந்த முறை எஸ்சிஎஸ்டியை பொறுத்த வரைக்கும் டூ ஃபிஃப்டி ஃபைவ் அதாவது டூ ஃபிஃப்டி ஃபைவ் வரைக்கும் வந்து உங்களுக்கு என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த முறை நமக்கு ஷார்ட் ஃபால் வேகன்சிஸும் இருக்கிறதுனால சிமிலராக அதே மார்க் வந்து எடுக்கிற அதே அந்த மார்க், அதாவது டூ சிக்ஸ்டி ப்ளஸ் நம்ம சொல்லியிருக்கோம், two sixty plus minus five. So இந்த டூ ஃபிஃப்டி ஃபைவ் ப்ளஸ் எடுத்திருந்தீங்க அப்படின்னா டெஃபினட்டாக நீங்கள் வந்து இந்த ஓரல் டெஸ்ட்டுக்கு வந்து நீங்கள் எலிஜிபிள் ஆவீங்க. இது எல்லாமே ஒன் is to two அப்படின்ற ரேஷியோவில் தான் கால்ஃபர் பண்ணுவாங்க. டோட்டலாக உங்களுக்கு முப்பத்தி ஆறு வேகன்சி இருக்குன்னா எழுபத்தி ரெண்டு கேண்டிடேட்ஸ் தான் கூப்பிடுவாங்க. ஸோ எஸ்சி எஸ்டியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முப்பத்தாறு கேண்டிடேட்ஸ் தனியாக அந்த ஷார்ட் ஃபால் வேகன்சிக்கு எழுபத்தி ரெண்டு எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்ஸ் வந்து உங்களுக்கு கால்ஃபர் பண்ணுவாங்க. ஸோ ஒரு சர்டைன் ரேஞ்சுக்கு அப்புறம் உங்களுக்கு மார்க் வேரியேஷன் ரொம்ப அதிகமாக இருக்காது. ஒவ்வொரு மார்க்குக்கு பாயிண்ட் ஃபைவ் மார்க்ஸில் நிறைய பேர் டிவியேட் ஆவாங்க. அதனால இந்த மார்க்ஸ் தான் மேக்ஸிமம் வர்றதுக்கு நிறையவே பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஸோ அதனால இதுதான் நம்மளுடைய ஃபைனல் அனாலிசிஸ். ஸோ எஸ்சிஏக்கும் அதே மார்க்ஸ் தான், அவங்களுமே எஸ்சிஎஸ்டி ஷார்ட் ஃபால் வேகன்சிக்குள்ளே வருவாங்க. ஸோ இதுதான் நம்மளுடைய cut off analysis for triple E. So இதுலேருந்து உங்களுக்கு மைனஸ் ஃபைவ் மார்க்ஸ் நீங்கள் வர்றதுக்கு மேக்ஸிமம் நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ ரிலேட்டடாக உங்களுக்கு வேறு ஏதாவது கட் ஆஃப் ரிலேட்டடாக டவுட் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் டெஃபினட்டாக நம்மளுடைய கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணலாம். அண்ட் ட்ரிபிள் இ ரிலேட்டடாக வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் நீங்கள் கமெண்ட் பண்ணலாம். அண்ட் அப்கமிங்காக வரக்கூடிய எக்ஸாம்ஸ் நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம். ஸோ கண்டிப்பாக நீங்கள் என்ன பண்ணிகிட்டே இருங்கன்னா ப்ரிப்பேர் பண்ணிகிட்டே இருங்க. டெஃபினட்டாக நீங்கள் ஏதாவது ஒரு Exam கண்டிப்பாக வந்து கிளியர் பண்ண முடியும். ஸோ முயற்சி பண்ணிகிட்டே இருந்தோம்னா ஏதாவது ஒரு Exam நமக்கு வந்து கண்டிப்பாக வந்து அன்எக்ஸ்பெக்டடாகவே நீங்கள் கிளியர் பண்ணி கண்டிப்பாக உள்ள போஸ்டிங் வாங்கிடுவீங்க. ஸோ முயற்சி மட்டும் கைவிட்டுறாதீங்க, கண்டிப்பாக அது உங்களுக்கு வந்து ரொம்பவே உதவி பண்ணும். ஓகேவா? ஸோ வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் நீங்கள் தாராளமாக வந்து கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணலாம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள். அண்ட் இந்த வீடியோ நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு தெரியட்டும். So thank you so much, all the very best. இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.